இந்த ரோடை பொறுத்த வரைக்கும் ஹைவேஸ் வந்து ரோடு ஒய்டு பண்ணுறேன்னு சொல்லி வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. இந்த வேலை செஞ்சதுனால எங்களுக்கு வந்து நிறைய ப்ராப்ளம். ஆல்ரெடி வந்து ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடி கீழ்ப்பக்கம் மேல்போகி தெருன்ற ஒரு ஏரியாவுக்கு போயிட்டு இருந்த தண்ணி அது வந்து அந்த பைப்பெல்லாம் உடச்சிட்டாங்க. அது உடச்சி இப்போ வந்து அங்கே சரி பண்ணி கொடுத்துருக்கோம். அடுத்தது இப்போ ஸ்லேட்டர் ஹவுஸ் லைனுக்கு போகிற தண்ணியை உடச்சிருக்காங்க. இது இல்லாமல் இங்கே இருக்க அந்த ஏடிபி லைட்டு, ஸ்ட்ரீட் லைட்டே இந்த ஏரியாவில் கிட்டத்தட்ட 3 மாதமாக எரியறதில்ல. இருந்த எல்லா ஏடிபி லைட்டும் உடச்சிட்டாங்க. எல்லா போஸ்ட்டும் கழட்டி வச்சுருக்கோம் இப்போ நாங்கள். இதுவும் வந்து இனி இந்த இவங்க வேலை முடிஞ்சா தான் சரி பண்ணணும். மற்ற பாருங்கள், இந்த கேபிள், இந்த மாதிரி கேபிள் வருது. இந்த கேபிளையும் எதையுமே அவங்க வந்து கேர் பண்ணிக்கிறதில்ல. அவங்க வந்து ஏதோ ஒரு சர்வாதிகாரிகள் மாதிரி எங்களுடைய வேலை நாங்கள் அப்படி தான் செய்வோன்ற மாதிரி செய்கிறாங்க. ஆக்சுவலாக இந்த ரோடு வந்து பழசு வந்து முனிசிபாலிட்டி ரோடு தான். முனிசிபால் வந்து ஹைவேஸ்க்கு ஹேண்ட் ஓவர் பண்ணியிருக்காங்க. அது ஒரு வளர்ச்சி பணிக்காக கொடுத்துருக்காங்க. வேலை செய்யும்போது கொஞ்சம் இந்த மாதிரி பைப் லைன் ஒர்க்கு, இந்த கேபிள் ஒர்க்கெல்லாம் செய்யும்போது அது சம்மந்தப்பட்டவங்களை கூப்பிட்டு அவங்கள பக்கத்தில் வச்சுட்டு செஞ்சால் அவங்க சொல்லிக் கொடுப்பாங்க, இந்த இடத்துல கவனமாக செய்யுங்கன்னு.
கவிதா ஏஜென்சிஸ் விழா கால சிறப்பு விற்பனை. 20,000த்திற்கும் மேல் நீங்கள் வாங்கும் அனைத்து பொருட்களுக்கும் நிச்சய பரிசு. ஸ்மார்ட் டிவி ரூபாய் 7,000 முதல் எளிய தவணை முறை வசதி. இன்றே வாருங்கள். கவிதா ஏஜென்சிஸ், மணிகூண்டு அருகில், ATC, Ooty. Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.